வணக்கம். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சோழிங்கநல்லூர், கண்ணகி நகர், ஒக்கியம், துரைப்பாக்கம், காரப்பாக்கம் பகுதிகளில் நடைபெற்று வரும் பல்வேறு பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக OMR சாலை ஒக்கியம் மடுவு பகுதியில் நடைபெற்று வரும் காரப்பாக்கம் மேம்பால பணிகளை மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து நீர்வளத்துறை சார்பில் கண்ணகி நகரில் நடைபெற்று வரும் தடுப்பு சுவர் மற்றும் கரையை அகலப்படுத்தும் பணிகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்து அதிகாரிகள் விரைந்து முடித்திட அறிவுறுத்தினார். மேலும் நீர்வளத்துறை சார்பில் நடைபெற்று வரும் காரப்பாக்கம் தங்கவேலு பொறியியல் கல்லூரி அருகே நடைபெற்று சாலை அகலப்படுத்தும் பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை சார்பில் சோழிங்கநல்லூர் சந்திப்பில் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் வெள்ள நீரை பக்கிங்காம் கால்வாயிற்கு கொண்டு செல்ல செம்மொழி சாலையில் புதிதாக கால்வாய் அமைக்கும் பணிகளை துணை முதலமைச்சர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். துணை முதலமைச்சர் ஆய்வு செய்தபோது சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், சென்னை மேயர் பிரியா, துணை மேயர் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
80% ஃபண்டு ஒதுக்கியாச்சு, 20% அதுக்கும் கொடுத்துட்டாங்க. அதில் அவங்களுக்கெல்லாம் வருது.
அதான் முடிஞ்சிச்சா சார்?